திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சிவமா தெய்வத்தின் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பற்றாயம்
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இந்த திருவாசகத்தை திருமுறையை பதினொன்று திருத் தெள்ளேணம் அப்படின்றத திருத்தில்லையில் அருளியது.
மாணிக்கவாசகர் அருளிய
தரவு கொச்ச கலிப்பா. இவருடைய வரலாறு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் யாரும் எனக்கு வேணாம், சிவனை தவிர மற்றொரு தெய்வம் இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு ஏற்றுக்க மாட்டேன், கிடையாது, அவர் ஒருத்தர் தான் அப்படின்னுட்டு அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பார். ஒவ்வொருத்தரும் திருநீர் பூசாதவங்களை பார்த்தாலும் நான் பயப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் சிவபெருமானே வேணும்னு கேட்டதுனால தான் அவருக்கு அவ்வளோ சோதனை. ஏன்னா சிவபெருமானையே வே வேணும்னு கேட்குறாருல, வேறு யாரும் வேணாம், வேறு யாரும் கிடையாது, சிவன் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்றதுனால இவரை கூட்டிக்கின்னு போகணும்னா அதுக்கான அவரும் அந்த தகுதியை பெறணும் இல்லையா? ஏன்னா சும்மாவே இருக்க மாட்டாங்க அடியார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் லேஸ்பட்டவங்கல்ல. அதுலேயே விரல் மீண்ட நாயனார் சுந்தரரையே நிற்க வச்சு கேள்வி கேட்டவர். யார் அது நம்ம அடியாருங்களை வணங்காத போகிறவர் அப்படின்ன உடனே, அவர் தாங்க தம்பிரானுடைய சிவபெருமானுடைய நண்பர். சிவபெருமானுடைய நண்பரா? அடியார் உக்காந்துருக்குறாங்கன்னு கொஞ்சம் கூட இது இல்லாமல் ஒரு வணக்கம் வைக்காமல் போகிறான், அவன் யார், அவனை தள்ளி வைங்க, புறந்தள்ளுங்க அப்படின்ட்டார். சிவபெருமானுடைய தோழர்னா சிவபெருமானையும் புறந்தள்ளுங்க அப்படின்னார். அப்போ அடியார்களுக்கெல்லாம் சிவபெருமான் அவ்வளோ அடி பணிஞ்சிருக்கார். அந்த மாதிரி இருக்கிறவங்கள இவர் மகா மந்திரி அப்படியாக அந்த பெரிய செல்வந்தர் சிவபெருமான் தான் வேணும்னு எல்லாத்தையும் உதறி அவரையே வந்து அடைஞ்சதுனால அவரை எல்லாம் உலகறிய இட்டுன்னு போனோம்னா யாரும் ஒருத்தர் நாளைக்கு ஒரு சொல்லு சொல்லக்கூடாது பாருங்க. இவர் ஐஎஸ்ஐ குத்தனவர் தான் மாணிக்க வாசகருக்கு நிகர் ஒருத்தர் இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய திருவாசகத்தையும் இவரே உக்காந்து எழுதி நேருக்கு நேராக வந்து அவர் எப்படி பாருங்க, மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல இவர் கைப்பட எழுதினார்னா அந்த திருவாசகத்தை எவ்வளோ நேரமாக எழுதியிருப்பாங்க, எப்படியெல்லாம் பாடியிருப்பாங்க.
சொல்ல இவரு அதெல்லாம் பாவையர் பாவையம் திருக்கோவை
அவ்வளோலாம் ஆ அவ்வளோலாம் பெருமையை சேர்த்தவர். எப்படி இருப்பார்? அது உலகறிய தெரியணும்னா இவ்வளோ கஷ்டங்களையும் தாங்கி தான் ஆகணும். அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு அருமையான திருவாசகத்தை கொடுத்த மாணிக்க வாசகருடைய பெருமை வாய்ந்த இந்த மார்கழி மாதம் அருமையான உங்களுக்கு பாடல்கள்லாம் வந்து சேருது. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தள்ளி விட்டுட்டு போகாதீங்க. இதை தள்ளினீங்கன்னா வேறு எதுவும் உங்களுக்கு கிடையாது.
லைக் பண்ணுங்க.
தமிழில் அழகான முத்து தம தமிழ் அப்படியே அருமையான தமிழை நாம் எந்த வழியிலையும் போய் அதை மாற்றி யோசிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
ஏன் பாட பாட வாயில்
நெல்லுன்னா நெல், அரிசின்னா அரிசி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை நம்ம போய் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையினால் அருமையான தமிழ் தேன் அமுதத்தை பருகுங்க. வாங்க, இருபது பாடல்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறது, பாதி மாம்பழம் சாப்பிட்டா வ விட்டமின் சி விட்டமின் முழுசாக கிடைக்காது.
திருத்தெள்ளேணம்.
இந்த இருபது பாடல்களும் கொஞ்சம் பெரிய பாடலாக இருந்தால் பரவாயில்ல, நாலு நாலு வரி தான் மொத்தமாக பாடிடுறேன். பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம் திருத் தெள்ளேணம் திருத்தில்லையில் அருளியது. தரவு கொச்சக்களிப்பா. திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை உருநாமம் அறிய ஓர் அந்தணனாயாண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. திரு ஆர் பெருந்துறை மேய பீரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அரு ஆய் உருவமும் ஆய பீரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகெல்லாம் சிரிக்கும் தீரம் பாடி தெல்லோணம் கொட்டாமோ. ஆவம் ஆய அவமாய தேவரவ கதியில் அழுந்தாமே. ப பவமாயம் காத்து என்னை ஆட்கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சூட நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமானவா பாடி தெல்லோணம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதளத்தோர் உகந்தெய்த கொண்டருளி கருவந்து வீழ கடைக்கணித்து என் உளம் புகுந்து திருவந்தவா பாடி தெல்லோணம் கொட்டாமோ.
அரையாடு நாகம் அசைத்த பீரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கோடும் வந்து ஆண்ட திறம் உரையாட உள் ஓலியாட ஒள்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாப்பாடி தெல்லோணம் கொட்டாமோ. ஆவாரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வா வா என்று என்னை பூதலத்தே வழி தாண்டு கொண்டான். பூவாரடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தே ஆனவா பாடி தெல்லோணம் கொட்டாமோ. கரங்கு ஓலை
கரங்கு
கரங்கு ஓலை போல்வது ஓர் காய பிறப்போடு இறப்பு என்னும் அறம்பாவம் என்று இரண்டும் அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய திறம்பாடல் பாடி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன் ஆர்கழல் பணிந்து ஆண்ட பிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கு இடை செந்துவர் வாய்வெல் நகையீர் தென்னா தென்னா என்று தெல்லோணம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகழலோன் புனவே புனவே அண வலை தோழி தோழியோடும் புகுந்தருளி நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேல் கண் நீர் மல்க தெல்லோணம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணீதன் பங்கன் எனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அறிவினை சுற்றமும் மாண்டவினியின் மேல் மயல் மாண்டு மற்று உள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்ட வாப்பாடி தெல்லோணம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளிய அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுக்குள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கு மாப்பாடி தெல்லோணம் கொட்டாமோ. பார்ப்பாடும் பாதாள பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர்தம் பாடும் ஆர்ப்பாடும் சாராவகை அருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்ப பெரியோன் சீர்பாடல் பாடி நம் தெல்லோணம் கொட்டாமோ. மாலே பிரமானே மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரிய நுண்ணிய நாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவத்தால் செல்யேர் கண்ணீர் மல்க தெல்லோணம் கொட்டாமோ. உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு ப பருகற்கு இனிய பரம் கருணை தடம் கடலை உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரம் கருணை தடம் கடலை மருவி திகழ் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திரு திருவை பரவி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. புத்தன் புரந்தர ஆதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணித்தில்லை அம்பலவன் அருள் கழல்கள் சித்தன் புகுந்தவா தெல்லோணம் கொட்டாமோ. வலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரம் ஆம் சவலை கடல் உள்ளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழல் இணைகள் தந்தருளும் செயலை பரவி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. வான் கெட்டு மாதரும் மாய்த்து அழல் நீர் மண் சே மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பு அறியா தன்மையனுக்கு ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வா பாடி தெல்லோணம் கொட்டாமோ. விண்ணோர் முழு முதல் பாதளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன்மால் உடைய வைப்படியோம் கண்ணார் வா கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெல்லோணம் கொட்டாமோ. குளம்பாடி கொக்கு இறகும் பாடி கோல்வளையால் நலம்பாடி நஞ்சு உண்டவா பாடி நாள்தோறும் அலம்பு ஆர்ப்புணல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பு ஆடல் பாடி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. அலம்பு ஆர்ப்புணல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பு ஆடல் பாடி நாம் தெல்லோணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அருமையாக சொல்கிறார். ஆவா அரி அயன் இந்திரன் அவங்கெல்லாம் காணாதவங்க. வானோர்க்கு அரிய சிவன் வா வா என்று என்னையும் பூதளத்தே வலிய ஆண்டு கொண்டான். குதிரை வாங்க போன இவரை வித்தை காட்டுறவங்க வந்து காட்டுறாங்க பாரு. அந்த மாதிரி ஞான போதக புக்கை எடுத்துக்கின்னு வந்து தான், ஞான போதகத்தை எடுத்துக்கிட்டு வந்து தான் மாணிக்க வாசகருக்கு திருவடியை சூட்டினார்.
அவர் சொல்கிறார், வா வா என்று என்னையும் பூதளத்தே வலித்து ஆண்டு கொண்டான். அந்த குதிரை வாங்க போன இடத்துல அங்கே உட்காந்துன்னு அந்த பெரியவர் இங்கே வாப்பா இங்கே வாப்பான்னு கூப்பிட்டாராம். இருக்கிறவங்களாம் விட்டு நம்மளை கூப்பிட்றாரு என்னன்னு போனால், அதுக்கப்புறம் அவரை விட்டு இவருக்கு வர்றதுக்கு மனசே வரலையாம், வரவே அவருக்கு தோணலையாம். அங்கே வா இங்கே வா அப்படின்னு சொன்னோடனே சரி பெரியவங்களை பார்த்தோன்னே ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லையா, உட்காந்து அப்படின்னு அப்படியே குருந்த மரத்தடியில் இவர் தலை மேலே அவரோட திருவடியை சூட்டி இவருக்கு தீட்சை கொடுத்தாரு. எவ்வளோ ஒரு அருமையான வலிய வந்து ஆட்கொண்டவர். வா வா என்று என்னையும் பூதளத்தே வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடி என் தலைமேல் பொறித்தலுமே தே ஆனவா பாடி தெல்லோணம் கொட்டாமே. நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன், என்ன அந்த சிவன் சும்மா உள்ள என்னை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ என் கண்ணில் வந்து என்னை கூட்டிகிட்டு போவாத, யார் யாரையோ பக்கத்து வீட்டுக்காரனிட்டு போகிறேன், எதிர் வீட்டுக்காரனிட்டு போகிறேன், என்னை கூட்டின்னு போக மாட்டுறாரு. நாதா நாதான்னு அழுது அரளி அவரை காதலனாவும் இவர் காதலியாகவும் அப்படி அழுதார். என்னை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போன பொண்டாட்டி விட்டுட்டு போன மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அப்படி அழுது அடியே அடைந்தார். அதனால் மாணிக்கவாசகர் அப்படியே நிகராயிட்டார். எவ்வளோ ஒரு அருமை பெருமையான அடியார் நம்மளுக்கு. மாணிக்க வாசகருக்கு நம்மளுடைய சிறந்தாழ்ந்த
திருவடிகளை சரணம்.
சரணம் சரணம் சரணம். அவரை போற்றி பாடுறதும் எல்லாமா அடியார்களை பாடினாலே சிவபெருமான் அங்கே வந்து, அதுலேயும் இந்த திருவாசகத்தை பாடினா அதுக்கு ஈடு இணையே இல்லாதவர். அந்த மாதிரி ஒவ்வொரு அடியார்களுடைய சிறப்பும் இதில் அப்படி இருக்கும். ஞானசம்பந்தரத்தை பாடினாலும் அது ஒரு சிறப்பு, திருநாவுக்கரசரத்தை பாடினா அதுக்கு மேலே சிறப்பு. நம் நம்பி ஆரூரன் அவர் தான் நாயகன். அவர் இல்லைன்னா அந்த இவங்கெல்லாம் தெரிஞ்சே இருக்க மாட்டாங்க. தில்லைவாழ் அந்தணர்னு அவரை பாடி வச்சதை வச்சு தான் நம்பி ஆண்டார் நம்பிகள் அந்த அவர் பாடினதை வச்சு அதை எடுத்து இவர் சேக்கிழார் எல்லாம் அதை கண்டுபிடிச்சி இத்தனை தலங்களில் இவங்க போய் பாடியிருக்கிறாங்களா, இப் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்களான்னு அவர் அதையெல்லாம் சேகரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்கார்.
சேக்கிழார்
சேக்கிழார் திருவடிகளே சரணம்.
சேக்கிழார் பெருமான்
அவரே அவரே பெருமைப்பட்டுக்கினாராம். சேக்கிழார் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடையும் இந்த நால்வருடைய தேவாரத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அவரே அவரை நினச்சி பெருமைப்படுவாராம். நாம் என்ன பேர் பெற்றோமோ, நம்ம இந்த மாதிரியான வேலை செய்கிறோமேன்னு அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த சேக்கிழார் இல்லைன்னா நம்மளுக்கு இந்த நால்வரும் இல்லை.
தானே பாடி
அதுலேயும் நம்ம மாணிக்கவாசகர் கொடுத்த திருவாசகம் தேன் நம்மளுக்கு கிடைக்காம போயிருக்கோம்.
பெரிய புராணம்
அருமையான பாடல்கள் பாடி அனைவரும் பயனடையணும், இறைவனுடைய திருவருளை பெறணும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.